வணக்கம். இரவோடு இரவாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வந்த அதிமுகவின் முக்கிய புள்ளி விஷயம் கேள்விப்பட்டு அதிர்ந்து போன edapadi palanisamy. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
அனைத்து
அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டன.
இதற்கிடையே
இதற்கிடையே தேர்தல் காலங்களில் பல்வேறு முக்கிய கட்சிகளிலிருந்து நிர்வாகிகள் மாற்றுக் கட்சிக்கு அணிமாறுவது வழக்கமான ஒன்று.
ஆனால்
ஆனால் தற்போது அதிமுகவிலிருந்து பல்வேறு முக்கிய புள்ளிகளே திமுகவிற்கு அணிமாறி வருவது அரசியலில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா, முன்னாள் எம்பி மைத்ரேயன் உள்ளிட்ட அதிமுகவினர் அண்மையில் திமுகவில் இணைந்தனர்.
இது
இதுபோக அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலரும் திமுகவில் இணைந்தனர். இந்த வரிசையில் தற்போது அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளி நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார்.
இந்த அதாவது
அதாவது நேற்று இரவு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நமது அம்மா நமது எம்ஜிஆர் நாளிதழ்களின் முன்னாள் ஆசிரியரும் ops அணியைச் சேர்ந்தவருமான marudhu alaguraj முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்.
இவர்
இவர் தவெகவில் இணைவர் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென அவர் அறிவாலயம் வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது marudhu alaguraj அவர்கள் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான நமது எம்ஜிஆர் மற்றும் நமது அம்மா நாளிதழ்களின் தலைமை ஆசிரியராக இருந்தவர்.
மறைந்த
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு லேடியா இல்லை மோடியா, மக்களால் நான் மக்களுக்காக நான் போன்ற வாசகங்களை எழுதி கொடுத்தவர் இவர்தான்.
அதே
அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சிவகங்கை மாவட்டத்தின் திருப்பத்தூர் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு தோல்வியடைந்தார்.
பின்னர்
பின்னர் ops அணியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக செயல்பட்டார்.
இதற்கு
இதற்கிடையே சமீபகாலமாக marudhu alaguraj அவர்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பகிர்ந்து வந்தார்.
இதனால்
ஆனால் அவரை தவெகவிற்கு தள்ளி கொண்டு போவார்கள் என நினைத்துக் கொண்டிருக்கும் போது அறிவாலயம் அள்ளி கொண்டு போயிருக்கிறது.
இது
இது அரசியல் வட்டாரத்தில் தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்த marudhu alaguraj அவர்கள் அதிமுகவை edapadi palanisamy அபகரித்தார், எடப்பாடி பழனிசாமியை பாஜக அபகரித்துவிட்டது என்றும் அதிமுகவை பெற்றெடுத்த இயக்கம் திமுக என்றும் அப்படிப்பட்ட அந்த தாய் இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய stalin தலைமையேற்று திமுகவில் இணைந்திருக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
அதிமுக அதிமுக தொடர்ந்து
தொடர்ந்து பல்வேறு கட்சிகளின் முக்கிய புள்ளிகள் பலரும் திமுகவில் இணைந்து வந்த நிலையில் தற்போது அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளியான marudhu alaguraj அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தற்போது.